Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNPSC new syllabus தமிழில் வந்து அலகு ஒன்றில் இலக்கணத்துலேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம மயங்கொலி எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். அதாவது லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட இலக்கண வீடியோக்களை பார்க்காதவங்க பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் வச்சுருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
லகர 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 வேறுபாடு. இது வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையில் உள்ள அனைத்து லகர லகர வேறுபாடு பற்றி செய்திகளை தொகுத்து கொடுத்துள்ளோம். லா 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 எழுத்துக்கள், அது ஒலிக்கும் முறையை பார்ப்போம். லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இது வா போல் இருப்பதால் இது வந்து வகர லகரம் என்கிறோம். அடுத்தது லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம் என்கிறோம். இது நா போல் இருப்பதால் இது நகர லகரம் என்று கூறுவர். நெக்ஸ்ட்டு லா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். லா தமிழுக்கே சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு லகரம் என்று அழைக்கிறோம். இது மா போல் இருப்பதால் மகர லகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. பொருள் வேறுபாடு உணர்க. விலை பொருளின் மதிப்பு, விளை உண்டாக்குதல், இழை விரும்பு.
இலை செடியின் இலை, இழை மெலிந்து போதல், இழை நூல் இழை. ழ ள ழ ஆகிய எழுத்துக்களை அமைந்த சொற்களை பொருளுடன் தொகுக்க. அலகு பறவை மூக்கு, அழகு பெண் பறவை, அழகு வனப்பு. ரெண்டு அலை திரை திரி, அழை தயிர், அழை கூப்பிடு. மூணு இவை மூணு இழை தழை, இழை மெலி மெலிந்து போதல், இழை நூல் இழை. நாலு ஒலி ஓசை, ஒளி வெளிச்சம், ஒழி கெடு, கெடுனா கெடுதல் நினைக்கிறது. அஞ்சு கலை வித்தை, கழை நீக்க, களை மூங்கில். களை நீக்கன்னா நீக்குதல். ஆறு கிளி அச்சம், அச்சம் பயம்னு சொல்லுவோம். கிளி ஒரு வகை பறவை. கிழி துண்டாக்கு, கட் பண்ணுன்னு சொல்கிறோமா, துண்டாக்கு.
ஏழு தலை சிரசு, தழை கட்டுதல், தழை இலை. எட்டு தாள் நாக்கு, டால் கால் பாதம், தாழ் பணி பணிதல். ஒன்பது வலி வலிமை, வளி காற்று, வழி பாதை. பத்து வால் விலங்குகளின் வால் பகுதி, வாள் கத்தி, வாள் உயிர் வாழ். நம்ம இதுவரைக்கும் லா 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 வேறுபாடு பார்த்தோம். நா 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 எழுத்துக்கள் வேறுபாடு. நா நாவின் நுனி மேல்வாயின் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் ரகரம் பிறக்கிறது. இது பாருங்க, அந்த நா பெரிய நா வந்ததுன்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடும். சின்ன நா வந்ததுன்னா நாவின் நன் நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடும். நா இந்த தன்னகரம் நா வந்ததுன்னா அடிப்பகுதியை தொடும். நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இது வந்து இட்டு இன்னு, இத்து இந்து, இர்ரு இன்னு ஆகியவை இணை எழுத்துக்கள் ஆகும். இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் வந்து டன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரம் வந்து தன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரம் வந்து ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகின்றன. நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை உணர்க. எக்ஸாம்பிள் பாருங்க. வானம், வானம்னா வெடி. வானம் சின்ன நா வந்ததுன்னா ஆகாயம். பனி வேலை, பனினா குளிர்ச்சி. ரகர ரகர வேறுபாடு இப்பகுதியில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையிலும் உள்ளதை தொகுத்து கொடுத்துருக்குறோம். ரா நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வந்து இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். ரா நாவின் நுனி மேலன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கிறோம். இப்போ வந்து பொருள் வேறுபாடு பாருங்க. ஏரி அப்படின்னா நீர்நிலை, ஏரினா மேலே ஏறிவான்னு அர்த்தம். கூரை அப்படின்னா வீட்டின் கூரை, கூரைனா புடவை. இப்போ மயங்கொலி எழுத்துக்கள் வந்து எட்டு பார்த்துருக்கோம். லா லா லா, நா நா நா, ரா ரா ரா, அந்த எட்டு எழுத்துக்களுமே மயங்கொலி எழுத்துக்கள்ம்போம். இப்போ இந்த மயங்கொலி எழுத்துக்களின் டிஃப்ரெண்ட்டை பார்ப்போம் வாங்க. அறம் வந்து ஒரு கருவி, அறி தெரிந்து கொள், உரிய சொந்தமான, அருகு பக்கம், அறை பாதை, இறங்கு மனம் உருகு, இறங்கு கீழிறங்கு, உரை சொல், கூரை முகடு, தரு மரம், மாரி மழை, மறை வேதம், மரம் வீரம், ஆழி கடல், குழம்பு காய்கறி குழம்பு, சோளம் தானியம், ஆணை கட்டளை, கனி கணக்கிடு, வழி காற்று, விழி கண் திற.
அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்ப்போம் வாங்க. சிரம் என்பது வந்து தலை தலை, எந்த தலை வரும்னா இந்த லா தான், இந்த வா போன்ற இருக்கிற லா தான் வரும். இலைக்கு வேறு பெயர் தலை தலை, இந்த லகரம் வரும், சிறப்பு லகரம் வரும். வண்டி இழுப்பது காளை காளை, இந்த நா போன்ற லா வரும். கடலுக்கு வேறு பெயர் பறவை, சின்னரா வரும். பறவை எனில் பறந்தது, பறவை வானில் பறந்தது. கதவை மெல்ல திறந்தான், இந்த பெரிய ரா வரும். பூ மணம் வீசும், புலியின் டே சிவந்து காணப்படும். கண், இந்த பெரிய இன் வரும், டன்னகரம் வரும். குழந்தைகள் டேஸ் விளையாடினர், பந்து விளையாடினர், தன்னகரம் வரும். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர்.
இது வரைக்கும் TNPSC new syllabus தமிழில் அலகு ஒன்றில் இலக்கணத்திலிருந்து மயங்கொலி எழுத்துகள் பிழை பார்த்தோம். அதாவது லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இதையெல்லாம் பற்றி பார்த்தோம். இது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையில் உள்ள வேறுபாடுகளெல்லாம் தொகுத்து கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட இலக்கண வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் வச்சுருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். எக்ஸாம் கால் ஃபார் ஆயிடுச்சு, அதனால் இனிமேல் படித்தா கூட கன்ஃபார்மாக நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். Thank you to all.